அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தூள் கிளப்பும் இந்த வாரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன? 22/8/2024 முதல் 29/8/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும். அலட்சியம் வேண்டாம். கண்ணும் கருத்துமாக இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சில விஷயங்கள்ல அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் குரு வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் 26ஆம் தேதிக்கு பிறகு ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சிக்கு மிக பெரிய அளவுல வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறாருங்க. இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வித்யாகாரகரான புதன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றிலும், மோட்சக்காரகரான கேது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதிலும் நிலை கொண்டிருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிறைவாக பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் நிச்சயம் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவர் அங்கு வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கவனம் நிச்சயம் தேவை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை சந்திரனாக இந்த தருணத்தில் வலம் வருகிறார். இருந்தாலும் பெரிய அளவில் சந்திரனின் அமைப்பால் பாதிப்பு நிச்சயமாக இல்லை. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிக வலுவாக குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால் இந்த வாரத்தில் தூள் கிளப்பக்கூடிய வகையில் குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன், ராகு, கேது போன்ற கிரகநிலைகளுடைய அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கிறது. எனவேதான் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் எதிர்பாராத பல காரியங்களை மிக சிறப்பாக மகிழ்ச்சியுடன் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் தொய்வு இல்லாமல் தடை இல்லாமல் திறம்பட செய்வதோடு மட்டுமல்லாது அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறதுங்க.
மனதிற்கு பிடித்த காரியங்கள் அனைத்தையும் எந்த விதமான நெருடலும் குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சிறப்பாக செய்து மற்றவர்களுக்கும் நலனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றுவதற்கான வாய்ப்பு மிக வலுவாக உண்டு. உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல தொல்லைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகலாம். ஆனால் அதே வேளையில் அலட்சியம் வேண்டாம். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் சில எதிர்பாராத சிறு சிறு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதோடு மட்டுமல்லாது அவர் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உணவு பழக்க வழக்கங்களில் அதிக கவனம் தேவை. உணவுகளில் அதிக கட்டுப்பாடுடன் இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இல்லை என்றால் எதிர்பாராத சின்ன சின்ன உடல் ரீதியான தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாக்கி கொடுக்கலாம். இந்த தருணத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்கு செவ்வாய் நுழைவதால் புதிதாக இந்த தருணத்தில் சொந்த வீடு வாங்குவதற்கான யோகமோ, நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல பல சந்தர்ப்பமும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல கிரகநிலைகள் இந்த வேளையில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக பெற்று தருகிறது. எனவே பல வகையில் இருந்த நெருக்கடிகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான நல்ல மாறுதல்களை நிச்சயமாக இந்த தருணத்தில் சந்திக்கலாம். உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பல கிரகநிலைகள் சாதகமாக நிலை கொண்டிருப்பதால் உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகும். ஆனால் அதே சமயம் பணி சார்ந்த சுமை என்பது சற்று கூடுதலாக இருக்கும். உங்களது சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்தினாலும் கூட அதன் மூலமாக எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் கிடைப்பது என்பது சற்று ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் பணி சார்ந்த விஷயங்களில் செயல்படுவது நல்லது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி வக்ரம் பெற்று ஜென்மராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் குரு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகமும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன், ராகு போன்ற கிரகநிலைகள் சாதகமாக இந்த வாரத்தில் மிகவும் அதீத நன்மையை தூள் கிளப்பக்கூடிய வகையில் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் குரு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல்வேறு வகையில லாபத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் பல புதிய திட்டங்களை செயல்படுத்துதல், உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் லாபத்தை வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைகிறது. புதிய கிளை திறத்தல், புதிய தொழில் ரீதியான முயற்சியில் வெற்றி என அனைத்தும் தூள் கிளப்பக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உற்பத்தி அதிகரிக்கும், எதிர்பார்த்த இலக்கை சிறப்பான முறையில் அடைவதால் லாபமும் உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக தொழிற்சாலை வாங்குதல் உட்பட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிக வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது புதிய ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள், நிதி சார்ந்த நிறுவனங்களின் ஒத்துழைப்பு போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்குகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டவட்டமாக சுக்கிரன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் கலைத்துறை ரீதியான பணிகளை நுணுக்கமாக கையாளுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வருமான உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் விதமான சிரமங்களையும் நுணுக்கமாக கையாளலாம். எனவே மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். கட்சியில் இருக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனை உள்ளிட்ட பலவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. பெரிய அளவிலான தடைகள் தாமதங்கள் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக உண்டு. மாணவ மாணவரின் கல்வி ரீதியான பணிகளில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் பூமிக்காரகரான செவ்வாய் மிக வலுவாக ஆறில் நுழைவதால் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே கணித்து திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் இந்த தருணத்தில் நிச்சயமாக குறையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளின் எதிர்பார்ப்பு நிச்சயம் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தூள் கிளப்பும் வாரமாக இந்த வாரம் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு அமையும்.